ஹாய் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வந்து நம்ம என்ன விளாக் போக்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், ஆல்ரெடி வந்து பிரகன் வந்து அப்டேட் பண்ணியிருப்பான், நம்ம வந்து நியூவாக வந்து ஹோம் பில்ட் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அங்கே உள்ள திங்ஸ் எல்லாம் எங்கே இருக்குது அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சாகணும்ல. அப்போ நான் இப்போ எங்கே இருக்கேன் அப்படிங்கிறதும் நீங்கள் தெரிஞ்சாகணும், உங்களுக்கு நான் சொல்லணும் அப்படி தானே. ஸோ அதனால தான் இன்றைக்கி இந்த விளாக் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். அங்கே வந்து வீடு இடிஞ்சதுனால அங்கே உள்ள திங்ஸ் எல்லாமே வந்து ஒரு வீட்டில் வந்து ஷிஃப்ட் பண்ணி வச்சுருந்தோம் தற்சமயத்துக்கு. இப்போ வந்து நம்ம வீடு கட்டி முடிக்கிற வரைக்கும் நம்மளுக்கு வந்து ஒரு நல்ல வீடு தேவை. அதுக்கப்புறம் வந்துட்டு போனாலும் நம்ம இருக்கிற மாதிரி ஒரு வசதியோட ஒரு வீடு தேவை. அப்படிப்பட்ட ஒரு வீடை வந்து நாம் வந்து இப்போ வந்து கண்டுபிடிச்சி தேடி கண்டுபிடிச்சி நம்மளுக்காக நம்ம ரெண்ட்டுக்கு வந்து ரெடி பண்ணியிருக்கோம். அந்த வீடு எப்படி இருக்கு, அழகா இருக்கா, நல்லா இருக்கா, வசதியா இருக்கா, நம்ம வசிக்கிறதுக்கு வந்து சூட்டபிளா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம Jesurathi அம்மாவோட ஹோமை என்னுடைய பிள்ளைகளுக்கு வந்து காட்டுறதுல வந்து நான் வந்து ரொம்ப ஆர்வமா இருக்கேன். ஸோ அதை தான் நம்ம வந்து இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்க போறோம். அப்புறம் வந்து 10th ஸ்டூடெண்ட்ஸுக்கு ரிசல்ட் வந்திருக்கு. ரிசல்ட் வந்து ரொம்ப ரொம்ப அருமையாகவே வந்திருக்கு. அது சம்மந்தமாகவும் தனியாக ஒரு வீடியோ வந்து நான் உங்களுக்கு வந்து உங்கள்கிட்ட வந்து நான் நிறைய பேச வேண்டியிருக்கு, ஷேர் பண்ண வேண்டியிருக்கு. இப்போ இந்த ஹோம் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நாம பார்க்க போறோம். இப்போ வீடியோக்குள்ள போலாமா? வாங்க. ஹாய் நண்பர்களே, இப்போ பாருங்க, பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மிக்கேல் அதிதூதர் ஆலயம் வந்து நம்ம வீட்டு பக்கத்திலேயே இருக்கு. சரியா? கடவுள் வந்து நம்மளுக்கு வந்து கொஞ்ச நாள் நம்ம வீடு கட்டுற வரைக்கும் இருக்க போகிற ஒரு வீடாக இருந்தாலும் ஒரு அருமையான பிளேஸை நம்ம கெட்ட போகிற வீட்டுக்கு அருகிலேயே நல்ல கோயிலுக்கு முன்னாடியே அழகான ஒரு இடத்த வந்து ஒரு ஹோம் வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி அந்த சைடு பார்த்தீங்கன்னா மாதா கேபி இருக்கும். என்னுடைய ஃபேவரேட் லூர்து மாதா. நான் பனிமை மாதா கோயிலுக்கு போவேன்ல, அங்கே இருக்கிற அதே லூர்து மாதா இங்கே இருக்காங்க. இந்த ரெண்டு காவல் தெய்வம் தான் ஒன்று அந்த சைடில் ஒன்று இருப்பாங்க பாருங்க. வெளியே வச்சு காட்டினோன்னா உங்களுக்கு நல்லா தெரியும். இப்போ நான் வீட்டுக்குள்ளேருந்து வீடியோ எடுக்கிறதுனால இது பண்ணுறேன். நான் அதேமாதிரி நம்மளுடைய பின்னால் வீட்டினுடைய வளவுலேருந்து நம்ம பார்த்தாலும் நம்மளுடைய அந்த கோயில் கோபுரம் வந்து நல்லா தெரியும். இதுதான் வந்து வீட்டினுடைய வாசல், என்ட்ரன்ஸ் கேட்டு. அதுக்கப்புறம் இப்போ வந்து தருவை குளத்தில் வந்து வீட்டுக்கு உள்ளேயே வந்து நல்ல தண்ணி கொடுக்கறதுக்கு இப்போ வந்து பைப் எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க, ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. கூடிய சீக்கிரத்தில் உள்ள தண்ணி வந்துடும், வெளியே இருக்கு, அதே மாதிரி உள்ளே வந்துடும். அப்புறம் இதுதான் வந்து அந்த காலத்தில் வந்து திருநைன்னு சொல்லுவோம். திண்ணை, ஐயோ ஒழுங்கா தெரிய மாட்டேங்குது. திண்ணைகள் அப்படின்னா இப்போ இதெல்லாம் வந்து நம்ம கோட்டைச்சோறு வந்து என்ன பண்ணிடுறோம், போட்டுறோம். நண்பர்களே, இப்போ வந்து நான் வந்து திருநையில வந்து உட்காந்துருக்கேன். திண்ணையில அதான் ஏன் அப்படின்னு சொல்றேன். ஏம்மா கால் மிதியடி.
இப்போ வந்து நம்ம வந்து எதில் உட்காந்துருக்கோம்? திண்ணையில் உட்காந்துருக்கோம். அப்போ வந்து அந்த காலத்தில் வந்து வீடுகள் எல்லாமே வந்து மோஸ்ட்லி எல்லா வீட்லேயுமே திண்ணைகள் இருக்குமா. ஏன் அப்படின்னா இப்போ வந்து ஒரு பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து நடந்து வர்றதாக இருக்கட்டும், இப்போல்லாம் வந்து நம்ம வண்டியில் பைக்கில் எல்லாமே வீடு வரைக்கும் நம்ம போயிடும். அப்போ வந்து ரொம்ப தூரமாக வந்து எல்லாரும் என்ன பண்ணுவாங்க, நடந்து வந்துட்டு இருப்பாங்க. அப்படிப்பட்ட சமயத்தில் இப்படி வீடுகள் ஓரத்தில் கொஞ்ச நேரம் உட்காந்து திண்ணைகளில் வந்து என்ன பண்ணுவாங்களாம், வந்து இளைப்பாறிட்டு போவாங்க. அதுக்கப்புறம் பெரியவங்களும் வந்து உட்காந்து ஈவினிங் டைம்ல பேசிட்டு இருக்கும்போது என்ன பண்ணுவாங்களாம், அவங்கவுங்க வீட்டு வாசல் திண்ணையில உட்காந்துருந்து பேசிட்டு இருப்பாங்க. இந்த ஒரு அமைப்புக்காக தான் இப்படிலாம் வந்து முந்தி வந்து கட்டியிருக்காங்க. இப்போ நம்மளுடைய இந்த காலத்துல வந்து நம்ம என்ன பண்றோம், அந்த இதெல்லாம் இல்லாம எல்லாமே காம்பவுண்ட் வால்லாம் வந்து கட்டி ரொம்ப வந்து நியூ டெக்னிக்கல் அப்படிங்கிற இதுல வந்து நம்ம எல்லாத்தையுமே வந்து பாரம்பரியத்தை வந்து நிறைய மாத்திட்டு வர்றோம். ஆனா இன்னும் இங்க வந்து கட்டுற இடத்துல ஒரு சில வீடுகள்ல வந்து இன்னும் திண்ணைகள் போட்டு புது வீடுனாலுமே கட்டிட்டு வராங்க. சரி, இப்போ வந்து நம்ம வீட்டுக்குள்ள போலாம். அப்படியே பாக்குறீங்களா? இதுதான் வந்து நம்மளுடைய மேலே வந்து நல்லா நிழலுக்கு வந்து கூரை போட்டிருக்கு. அப்புறம் அப்படியே வந்தீங்க அப்படின்னா இதான் ஃபர்ஸ்ட் ஹால். சரியா? ஃபர்ஸ்ட் ஹால் எப்படி இருக்கு பாருங்க. இதுல வந்து பிள்ளைங்களுடைய என்னுடைய பிள்ளைங்க எல்லா பிக்சர்ஸையுமே, ஏன் நீங்க வந்து இன்னும் அதை வச்சிருக்கீங்க, தூர போடலாம்ல அப்படி இப்படின்னு சொல்லலாம். நான் முன்னாடி வந்து நல்லா இருக்கும்போது என் வீட்டில் என்னென்ன இருந்துச்சோ அதை எதையுமே நான் வந்து இது பண்ணாம அப்படியே வந்து நான் கொண்டு வந்திருக்கேன். இப்போ உள்ள மாற்றங்கள், இப்போ உள்ள அது வந்து என்னவா இருந்துட்டு போட்டும். சரியா நண்பர்களே? ஸோ அதை வந்து நான் அப்படியே கொண்டு வந்திருக்கேன். இந்த சைடு வாலில் இது என்னுடைய இளைய தம்பி மிலிட்ரியில் இருந்தால அந்த தம்பியோட தம்பியும் பிரகன் அவங்களுடைய ரெண்டு பேர் போட்டோ. இது வந்து முன்னாடி உள்ளது. அதுக்கப்புறம் இதுதான் நானும் நாங்கள் ரெண்டு பேரும் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நாங்கள் வந்து சேர்ந்து எடுத்த ஒரு பிக்சர்ஸ். அப்புறம் இன்னைக்கு தான் வந்து நான் ஃபேன் வந்து புதுசாக வாங்கி மாட்டின நண்பர்களே. நான் மாட்டல, எலக்ட்ரிஷியன் வந்து தான் மாட்டினாங்க. ஏமா வேர்த்து விறுவிறுத்து விறுவிறுத்து இருக்கீங்க அப்படின்னா வேலை போய்கிட்டே இருக்குது. குளிச்சிருக்கேன், குளிச்சுமே வந்து அந்த அளவுக்கு வந்து ஹீட் இருக்குது. இதுதான் வந்து பாதுகாவலர் மிக்கேல் அதிதூதர். அவர் தெரியுறாரா ஒழுங்கா? சாத்தானை வந்து கீழே போட்டு மிதிச்சிட்டு இருப்பாரு. அப்புறம் எவ்வளவோ பிக்சர்ஸ் இருக்கிற இடத்துல தப்பிச்ச ஒரே பிக்சர்ஸ், நிறைய பிக்சர் வந்து பல சோதனைகள் வேதனைகளால் எல்லாமே வந்து அழிஞ்சு போயிட்டு. ஸோ இதுதான் வந்து ஃபஸ்ட்டு ஹாலு. அதுக்கடுத்து நம்ம ரெண்டாவது உள்ளே போகலாம். அப்புறம் இங்கே என்னடா நிறைய பையா இருக்குது அப்படின்னு பார்க்காதீங்க. 75% வந்து துணிகள் எல்லாமே வந்து பீரோவில் வந்து வச்சாச்சு. இன்னும் வைக்காத சில துணிகள் வந்து இதில் இருக்குது. இன்னும் இதையும் வந்து நான் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நான் வச்சிருவேன். வாங்க இப்போ நம்ம வந்து பெட்ரூம்க்கு போக போகிறோம். சரியா? இப்போ இதில் வந்து என்ன ஒன்று அப்படின்னா, பெட்ரூம் வந்து தனியாக இருக்கும்ல. முந்தி காலங்களில் வீடுகளில் பார்த்தோம்னா தனி அறைன்னு இருக்காது, எல்லாமே வந்து நேர் ரூமாகவே வந்து நிறைய பேர் வந்து கட்டியிருப்பாங்க. அந்த மாதிரி தான் இது வந்து செகண்ட் ரூம்.
செகண்ட் ரூம் பார்த்தீங்களா? செகண்ட் ரூமில் என்னுடைய பீரோல் இது. அப்புறம் அந்த இருக்குது. இதை வந்து நான் ஆல்ரெடி காட்டியிருக்கேன். இன்னும் வந்து நான் உங்களுக்கு வந்து நிறைய எல்லாமே பாருங்கள், அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணுறதுக்குள்ள நண்பர்களே, ஒரு வீடு காலி பண்ணுறதுங்கிறது எவ்வளோ பெரிய ஒரு விஷயம் தெரியுமா? ஈஸியாக வந்து நம்ம வீடு காலி பண்ணிடுறோம்னு சொல்கிறோம். அந்த பீரோவில் வந்து தூக்கி கொண்டு வைக்கிறது கூட அதுவும் கஷ்டம்தான், எங்கேருந்து தூக்கிட்டு வர்றது. அதுக்கப்புறம் எல்லாத்தையும் கரெக்டாக ஆர்டர் பண்ணி அதை நீட்டாக பாருங்கள், அதே மாதிரி அடுக்கி வச்சாதான் நம்மளுக்கு வந்து திருப்தியாக இருக்கும். ஏன்னா தானான்னு போட்டுட்டோம்னா நம்மளுக்கு வந்து திருப்தியாக இருக்காது. அதுக்கப்புறம் இங்கே பாருங்க, பட்டுசாரி கலெக்ஷன்ஸ்லாம் போட்டுன்னு சொன்னீங்கல்ல, பட்டுசாரி கலெக்ஷன்ஸ்லாம் இனிமேல் எல்லாமே ஒன்று ஒன்றா வரும். இது எல்லாமே பியூர் பட்டு. அப்புறம் கீழே எல்லாம் அடிக்காச்சு. மேலே ஸ்பேஸ் இருக்குன்னு பாக்கிங்களா? இன்னும் பிரகன் வீட்லேயும் நிறைய துணி என்னுடைய ட்ரெஸ்ஸஸ்லாம் வந்து இருக்குது. அப்புறம் பைகளில் உள்ளதெல்லாம் இன்னும் அடுக்கணுமா, அதுக்கு இன்னும் 2 தட்டு தான் இதில் வந்து ஃப்ரீயாக இருக்குது பார்த்துக்கோங்க. ஸோ அதையும் வந்து நம்ம அரேஞ்ச் பண்ணணும். அதுக்கப்புறம் இந்த இது பீரோல் பார்த்துருப்பீங்க. எதுவுமே வந்து நம்மளுக்கு நீட்டாக நம்ம எந்த மாதிரி இருக்கோமோ அதை பார்த்து தான் நம்மளுடைய பிள்ளைகளும் அந்த பழக்க வழக்கங்களெல்லாம் படிக்கும். அதே மாதிரி தான் நம்ம ஏனாதானு போட்டு வச்சோம்னா நம்ம பிள்ளைங்களும் அந்த மாதிரி தான் பண்ணுவாங்க. ஸோ நீங்கள் வந்து வீட்டை வந்து நீட்டாக ப்ளஸ் இந்த மாதிரி பீரோல் வேர்ட்ராப்பெல்லாம் இதை வந்து நீங்கள் வந்து கரெக்டான முறையில் இப்படி மெயின்டைன் பண்ணீங்கன்னா உங்களுடைய பசங்களும் வந்து அதை வந்து என்ன பண்ணுவாங்க, பார்த்து கரெக்டான முறையில் பயன்படுத்துவாங்க. இன்னும் இங்கேயும் கொஞ்சம் கீழே வந்து அடுக்க வேண்டியிருக்கு, சரியா? அதுக்கப்புறம் இதில் வந்து ஒரு ஹேங்கிங் வச்சுருக்காங்க அந்த காலத்தில். அதனால் நான் என்னுடைய பேக்ஸ் எல்லாம் வந்து இதில் நான் தொங்க போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் இந்த ரூம்லேயும் பார்த்தீங்கன்னா மேலே இங்கே ஒரு ஃபேன் வந்து மாட்டியிருக்கேன். அதுக்கப்புறம் இங்கே வந்து பாருங்கள், இங்கே வந்து ஒரு சீலிங் ஃபேன், சரியா? அதுக்கப்புறம் பெட், 4 பேர் நம்ம ஃபேமிலி பேக்காக படுத்துடலாம். ஸோ அந்த பெட்டு இதில் இருக்குது. அதுக்கப்புறம் இங்கே பாருங்க, இங்கே 4 அடுக்கு, 4 அடுக்கு என்ன இருக்குது, 4 அடுக்கு இங்கே என்ன இருக்குது பாருங்க. என்னுடைய சடமாட்டி, இதில் ஒரு சடமாட்டி, அதுக்கப்புறம் கேர்பின்னு பொட்டு, அப்புறம் வந்து மெடிக்கல் ஐட்டம்ஸ். ஐயோ வரமாட்டேக்கு, மருந்து, கால்வலி மருந்து, அயோடெக்ஸு, அப்புறம் தைராய்டு மாத்திரை எல்லாமே இங்கே இருக்குது. அதுக்கப்புறம் வேஸ்லின் மட்டும் போடுவேன், அது எல்லாமே இங்கே இருக்குது. அதுக்கப்புறம் ஒரு கண்ணாடி, குட்டி கண்ணாடி, ஓகேவா? இது வந்து செகண்ட் ரூம் நண்பர்களே. அப்படி வந்து நம்ம வந்து கிச்சன் போகிறோம், ஓகேவா? என்ன கிச்சன் வந்து நிறைய நிறைய தட்டு எங்கள் அம்மா வந்து சொல்லிட்டாங்க, நிறைய தட்டு எல்லாத்தையுமே எடுத்து வச்சுட்டு அவ்வளவும் வந்து நீ தான் எல்லாத்தையும் இதாக்கி போட்டுருவ, அப்படி போட்டுட்டோம்னா அப்புறம் உனக்கு கழுவுறதுக்கு வந்து வசதியாக இருக்காது. ஸோ உனக்கு தேவையான பொருட்களை மட்டும் வச்சுக்கோங்கிறனால ஒரு 3 தட்டு, ஒரு சோறு பங்க, ஒரு குழம்பு ஒரு பானை, ஒரு குழம்பு சட்டி, அப்புறம் குக்கர், மிக்சி, அப்புறம் எல்லாமே போட்டு வைக்கிறதுக்கு.
ஓகேவா? இந்த பாருங்க இது. அதுக்கப்புறம் மிக்சி, அப்புறம் அந்த கடைகளில் மிட்டாய் போடுற பாட்டில் இருக்குல்ல, அதை கேட்டு வச்சு வாங்கியிருக்கேன். அதெல்லாம் திங்ஸ் போடுறதுக்கு, சக்கரை தூள், உப்பு இந்த மாதிரி போடுறதுக்கு. ஒரு பொரிக்காஞ்சட்டி மீன் பொரிக்க. அப்புறம் காஃபி, நான் வந்து காஃபி போட்டு வச்சுருக்கேன். இப்போ பால் காய்ச்சி வச்சுருக்கேன், குடிக்கணும். அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் இதெல்லாம் வந்து இதில் தட்டு கமுத்த வேண்டியிருக்கு. சரியா? அடுத்தது கரண்டி. இதெல்லாம் நீங்கள் வந்து அப்போ அந்த காலத்தில் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த சுவிட்ச் போர்டையும் பாருங்க, அது மாதிரி மேலே உள்ள அமைப்பையும் பாருங்க. எல்லாமே கட்டை, எல்லாமே கட்டை குத்து. கட்டை குத்து அப்படின்னா எல்லாமே வந்து அப்போ வந்து என்னன்னா வலை வலை இருக்குல்ல, வலை போட்டு தான் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா ஹோம்லாம் வந்து அப்போ கட்டுவாங்க. இப்போ வந்து இந்த வீடே கட்டி 40 வருஷம் 50 வருஷம் இருக்கும். ஆனால் அவ்வளோக்குள்ளே இன்னுமே ஸ்ட்ராங்காக இருக்குது. பட் நம்ம இப்போ கட்டுறதெல்லாம் வந்து நம்ம எவ்வளோ தான் வந்து ஸ்ட்ராங் பண்ணாலும் அந்த காலத்தில் உள்ள மாதிரி பில்டிங் மாதிரி வருமா அப்படின்னு வந்து எனக்கு தெரியல. அப்புறம் அப்படியே இந்த சைடு வரும் கிச்சனில். கிச்சனில் வந்து ஃப்ரிட்ஜில் வந்து நான் இப்போ எனக்கு தேவையான கொஞ்சம் தேங்காய், தக்காளி இது மட்டும் தான் வச்சுருக்கேன். அப்புறம் கொஞ்சம் காணு மீன் இருக்குது, மீன் வச்சுருக்கேன். சரியா? மீன் வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் இங்கே உள்ள பீரோலையும் பாருங்கள், இங்கே உள்ள பீரோலையும் திங்ஸ் வந்து ட்ரெஸ்ஸஸ்லாம் வந்து என்ன பண்ணியிருக்கேன், அடுக்கி வச்சுருக்கேன். ஸோ எனக்கெலாம் வந்து இந்த சாரீஸ்லாம் வந்து ரொம்ப நீட்டாக நல்லா மடிச்சு வச்சுருந்தா தான் அதை எடுத்து வியர் பண்ணுறதுக்கே ஒரு ஆசையாக இருக்கும். இதில் கொஞ்சம் இடம் இருக்குது, எதுலெல்லாம் ஸ்பேஸ் இருக்கோ அதில் எல்லாமே இன்னும் நம்ம வந்து சாரீஸை வந்து அடுக்கி வைக்க வேண்டியிருக்கு. அதுக்கப்புறம் இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, கை வலிக்குது. எல்லாமே ப்ளவுஸ் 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 பார்த்தீங்களா? Blouse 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 blouses. அதுக்கப்புறம் பாவாடைகள், பாவாடைகள், உள் பாவாடைகள், பாவாடைகள், பாவாடைகள் பார்த்தீங்களா? இன்னும் அங்கே பிரகன் வீட்டில் அங்கேயும் வந்து இன்னும் நிறையா சாரீஸு, ப்ளவுஸு, பாவாடைகள் எல்லாமே அங்கே இருக்குது, ஸ்கர்ட்ஸ் எல்லாமே. அதுக்கப்புறம் நல்லா வெளியே வரோம். வெளியே வந்து அப்போ என்ன சொல்லுவோம்னா, வெளியே உள்ள இடங்களை வந்து வளவு, வளவு அப்படின்னு என்னது, வீட்டை விட்டு பின்னால் தாண்டி ஃப்ரீயாக இருக்கும் பார்த்தீங்களா, அந்த இடத்த வளவும்பாங்க. இந்த இடம் வந்து நம்ம வந்து ஒரு கை கால் கழுவுறதுக்கு, அதுக்கப்புறம் பாத்திரம் கழுவுறதுக்கு இந்த மணிக்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் இங்கே வந்து சைடில் வந்து ஒரு டோர் இருக்குது இருக்கா, சைடு டோர். இந்த தண்ணிலாம் எடுத்துகிட்டு வருவாங்கல்ல, முன்னாலோடி முன் வாசலோடி வர முடியாதுல்ல. ஸோ வந்து இந்த மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா அங்கே ஒரு கேட் இருக்குது பார்த்தீங்களா? அங்கே ஒரு கேட் இருக்கா? அதில் ஓடி வந்து நம்ம பைப்பில் உள்ள தண்ணியெல்லாம் வந்து வீட்டுக்குள்ளே வந்து கொண்டு வந்துக்கலாம். என்ன கொண்டு வந்துக்கலாம். அதுக்கப்புறம் இது வந்து டாய்லெட், ஓகேவா? அது தொட்டி. இப்போ தொட்டிலாம் வந்து இப்போ எங்கே உள்ள வீடுகளில் இருக்குது அப்படின்னு தெரியல. அப்புறம் எங்கள் அம்மா வந்து கொஞ்சம் குடங்கள், நிறைய குடங்கள் வச்சு தண்ணி எடுத்து வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் உட்காரக்குள்ள சேரு, இதில் வந்து இன்னும் புழங்குறதுக்குள்ள பாத்திரங்கள்லாம் கிடக்கு. இதெல்லாமே வந்து இன்னும் எடுத்து அரேஞ்ச் பண்ணணும். நல்ல சீட்டு போட்டு வெளியே வச்சுருக்காங்க. நைட்டு நேரத்துலலாம் பார்த்தோம் அப்படின்னா செம்மையாக இருக்குது நண்பர்களே உட்கார்றதுக்கு. நைட்டு நேரத்தில் அந்த சீட்டு போட்டிருக்கா, இதுக்குள்ளே நம்ம உட்காந்து இருக்கிறதுக்கெலாம் அவ்வளோ ஒரு அருமையாக இருக்குது. இவ்வளோ இடம் இருக்குது பாருங்கள். நல்ல காற்று நைட்டு சிலு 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 சிலுன்னு வரும் பார்த்துக்கோங்க. சூப்பராக இருக்கா? சரி, இப்போ உங்களுக்கு நான் வந்து ஒரு வியூ காமிக்கேன் பாருங்க. பார்த்தீங்களா? கோயில் கோபுரம் தெரியுதா? பார்த்தீங்களா? கோயில் கோபுரம் தெரியுதா நம்ம வீட்டுக்குள்ள இருந்து பார்த்தா? இந்த பார்த்தீங்களா? இதுதான் வந்து மிக்கேல் அதிதூதர் கோயில். நம்ம இங்கே உள்ள பின் சைடு சேரில் உட்காந்து வளவுக்குள்ள இருந்து பார்த்தாலே அவ்வளோ அழகாக அருமையாக வந்து தெரியும்.
ஓகே நண்பர்களே, கோயிலில் வந்து மணி அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. கோயிலில் வந்து மாஸ் வந்து ஆரம்பிக்க போகுது. இன்றைக்கி வந்து சனிக்கிழமை. ஸோ வந்து மாஸ் ஆரம்பிக்க போகுது. நான் இன்னும் கொஞ்ச நேரம் பேசலாம் அவங்ககிட்ட அப்படின்னு நினச்சேன். இன்றைக்கி வந்து நீங்கள் இந்த விலாகை மட்டும் பாருங்கள், இந்த ஹோம் டூர் மட்டும் பாருங்கள். நாளைக்கு நம்ம வேற ஒரு வீடியோவில் பார்க்கலாம். ஓகேவா? பாய்.